அதனால தான் எல்லாரும் மோட்டர்லையும் தண்ணி இப்படி வருதோ. ஒரு நிமிஷம்
எல்லா பிறப்பும் பெருந்தத்தின் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற திரு விஜயமங்கைங்கிற ஊரில் இருக்கிற விஜயநாதீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்கே உள்ள தாயோட பேர் மங்களநாயகி. தீர்த்தம் அர்ஜுன தீர்த்தம். புராண பெயர் திரு விசயமங்கை.
மச்சான்
இப்போ ஊர் விஜயமங்கை.
மச்சி இங்கே குளிச்சிடலாமா? தண்ணி வருது.
இத்தலம் திருநாவுக்கரசர் சம்பந்தர் இருவரால பாடல் பெற்றிருக்குது. மண்ணினை யுண்டவன் மலரின் மேலுறை அண்ணலாங்கள் தமக்கலா புதிய அத்தனூர் தண்ணறுஞ் சாந்தமும் பூவு நீர்க்கொடு விண்ணவர் தொழுதொழு விசய மங்கையே என திருநாவுக்கரசர் பாடுறாரு.
கோயிலே கோயிலே நைட்டு தான் திறக்கும். நீ வாடி. யாரும் இல்லைடா. கவசத்தை கவசத்தை ஆடுகள் விழுந்துடும்.
இத்தலத்தோட பெருமை என்னென்னா, சோழர்களால் முறைப்படி கட்டப்பட்ட கோயில். இங்கு மூலஸ்தான கோபுரம் பெரிதாகவும் ராஜகோபுரம் சிறிதாகவும் அமைக்கப்பட்டிருக்கும்.
படமார்படி
அம்மன் மங்களநாயகி நான்கு திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கிறார்.
ஒரு
முன் இரண்டு கைகள் அபாயமுத்திரையும், பின் இரண்டு கைகள் ஒரு கையில் மலையும் ஒரு கையில் நீலோத்பவ மலருடனும் அருள்பாலிக்கிறார். அருணகிரிநாதர் இத்தல முருகனை திருப்புகழ் பாடியுள்ளார். இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, மகாபாரத போரின் போது பாண்டவர்களும் கௌரவர்களும் படையினர் ஒருவருக்கொருவர் நிகராக போரிட்டு கொண்டிருந்தனர்.
பொன்னணி விசய மங்கையே.
இவ்வேளையில் வேதவியாசர் அர்ஜுனனிடம் சிவனை வணங்கி பசுபத அஸ்திரம் பெற்றால் எளிதில் துரியோதனனை வெற்றி கொள்ளலாம் என ஆலோசனை கூறினார்.
விசயநகர் வழிபடக்
அதன்படி
கோலமும் வழிபடக் சூலமும் நால்முனை வேதியர் தொழுது எழு விசயமங்கையே. அக்கு மத்தனும் விரும்பிய சடையண்ணல் விசயமங்கையே. உளம் வெய்ய இருவதோடு ஒருவதும் கூறாங்கு ஆளுந்தனும் விரைந்தெடுத்து இடும் அரக்கனைத் தளர்ந்துடன் முடித்தர அடர்ந்த தண்மயன் விலங்கிளை யொடுமுப்பும் விசயமங்கையே.
அர்ஜுனன் சிவனை வேண்டி தவமிருந்தான். இதை அறிந்த துரியோதனன் முகாசுரனை அனுப்பி தவத்தை கலைக்க முயன்றான். பன்றி வடிவில் வந்த அசுரனை அர்ஜுனன் வீழ்த்தினான். அங்கு வந்த வேடன் தானே பன்றியை வீழ்த்தியதாக சொன்னான். இருவருக்கும் வாக்குவாதம் உண்டானது. அவ்வேளையில் சுயரூபம் காட்டி சிவன் பசுபத அஸ்திரத்தை கொடுத்தார். அங் அருகிலிருந்த அம்பாள் சிவனிடம் ஆயுதங்களில் உயர்ந்தவனா உயர்ந்த அஸ்திரமான பசுபத அஸ்திரத்தை பெறுவதற்கு அர்ஜுனன் தகுதி பெற்றவனா என கேள்வி எழுப்பினாள். சிவன் அவளிடம் அர்ஜுனன் மத்ஸ்ய ரேகை எனும் அதிர்ஷ்ட ரேகையை பெற்றவன், எனவே அவனுக்கு அஸ்திரத்தை கொடுக்கலாம் என்று அர்ஜுனனுக்கு அம்பாளிடம் பணிந்து நின்று தன் கை ரேகைகளை காட்டினார். அதன்பின் அம்பாளும் சம்மதிக்கவே சிவபெருமான் பாசுபத அஸ்திரத்தை அவனிடம் கொடுத்தார். அர்ஜுன் தனக்கு அருள் செய்ததைப் போல இங்கிருந்து அருளும்படி வேண்டினான். சிவன் எழுந்தருளினார். அர்ஜுனனுக்கு விஜயன் என்று பெயரும் உண்டு. அதனால் சிவபெருமான் விஜயநாதர் என்ற பெயரில் பெற்றார்.
கிளிப் போடும். யாருமே இல்லாத கோயிலை நாம தான் திறந்து சாமி கும்பிட்டு கோயிலை சாத்திட்டு வந்துட்டோம்.
இதோட ஒரு ரிவென்ஸே தேவையில்ல.
என்ன ரிவெஞ்சா?